அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. மேலும் மற்றொரு சவாலையும் இங்கு விடலாம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் இருக்கும் ஒருமித்த தன்மை வேறு யாருடைய வரலாற்றிலும் காண முடியாது. அவ்வாறு ஒருவர் வரலாற்றில் இருக்கிறார் என்றால் அறிந்தவர் முன்வந்து காண்பிக்கட்டுமே. இந்த முன்னறிவிப்பை எவ்வளவுதான் அலசி ஆராய்ந்தாலும் அது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் குறிக்கிறது என்பது தெள்ளத் தெளிவாகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத் தவிர வேறு யாருக்கும் அந்த அறிவிப்பு பொருந்துவதில்லை. மேலும் கவனிப்போம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னர் நூற்றுக்கணக்கான நபிமார்கள் இஸ்ரவேலர்களில் தோன்றினார்கள். ஆனால் அந்த ஒரு நபி மட்டும் விசேஷமாக கூறப்பட காரணம் என்ன? வர இருக்கும் அந்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் போன்று இருக்கிறார்களோ இல்லையோ, அவர்களுக்கு பணிய வேண்டியது கடமைதானே. மேலும் குறிப்பிடப்பட்ட அந்த நபி மூசா அவர்களைப் போன்று இருப்பார் என்று ஏன் வலியுறுத்தப்பட்டது? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இவ்வாறு கூறவில்லை. விவிலியத்தின்படி மூசா நபிக்கு பின்னர் வந்த நபிமார்களும் அந்த நபியை பற்றி அறிவித்துக் கொண்டே வந்தனர். அந்த நபியின் சிறப்பு பற்றி எடுத்து கூறிக்கொண்டே இருந்தனர். பல நபிமார்களால் இத்தகைய சிறப்பம்சங்கள் எடுத்து கூறப்பட்டதால் இஸ்ரவேலர்கள் அந்த நபியை மிகவும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். மல்கியா என்பவர் இறைவாக்கை இவ்வாறு கூறியுள்ளார். நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனும் ஆனவர் தம்முடைய ஆலயத்திற்கு தீவிரமாய் வருவார். மல்கியா மூன்று பதினொன்று. இங்கு அந்த நபியை நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதர் என்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது அந்த நபியை பேண வேண்டும் என்ற வாக்குறுதி இஸ்ரவேலர்களிடம் எவ்வளவு அழுத்தமாக வாங்கப்பட்டுள்ளது என்றால் அந்த நபியின் பெயரே உடன்படிக்கையின் தூதர் என்று ஆயிற்று. வர இருக்கும் அந்த நபி இஸ்மவேலர் பனி இஸ்மாயில்களின் வம்சாவளியில் வர இருப்பதால் இஸ்ரவேலர் பனி இஸ்ராயல்கள் அவர்களுக்கு பணிய மறுக்கக்கூடும் என்ற அச்சம் இருந்ததால் அவருக்கு பணிய வேண்டும் என்ற வாக்குறுதி அவர்களிடமிருந்து வாங்கப்பட்டிருக்க கூடும் என தோன்றுகிறது. நிலைமை எவ்வாறு இருப்பினும் அந்த நபியின் புகழ் எங்கும் பரவி இருந்தது. அந்த நபியை பற்றிய வாதங்கள் அதிகம் இருந்தன. அந்த நபி என்றாலே அது வர இருக்கும் நபியைத்தான் குறிக்கிறது என்னும் அளவிற்கு அவ்வார்த்தை பொருள் நிறைந்ததாகி விட்டது. இந்த தொடரில் யெஹ்யா நபி யோவான் அவர்களின் அறிக்கை மிகவும் கவனத்திற்குரியது. அவர்கள் வந்தபோது அவர்கள் யார் என்று அறிந்து கொள்ள யூத குருமார்கள் வந்துள்ளனர். அந்த குருமார்களுக்கும் யெஹ்யா நபிக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலை விவிலியம் இவ்வாறு கூறுகிறது.
எருசலேமிலிருந்து யூதர்கள் ஆசாரியரையும் லேவியரையும் யோவானிடத்தில் அனுப்பி நீர் யார் என்று கேட்டபோது அவன் மறுதலியாமல் அறிக்கையிட்டதுமின்றி நான் கிறிஸ்து அல்ல என்று அறிக்கையிட்டான். அப்பொழுது அவர்கள் பிறகு யார், நீர் எலியாவா என்று கேட்டார்கள். அதற்கும் நான் அவன் அல்ல என்றான். நீர் தீர்க்கதரிசியானவரா என்று கேட்டார்கள். அதற்கும் அல்ல என்றான். அவர்கள் அவனை நோக்கி நீர் கிறிஸ்துவும் அல்ல, எலியாவும் அல்ல, தீர்க்கதரிசியானவரும் அல்ல என்றால் ஏன் ஞானஸ்நானம் கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் ஒன்று பத்தொன்பது இருபத்தி ஐந்து. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், இயேசுவின் வருகைக்கு முன்னே இஸ்ரவேலர்கள் மூன்று நபிமார்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் இயேசு, எலியா, அந்த நபி ஆவர். அந்த நபியின் பெயரையோ சிறப்பம்சத்தையோ கூற வேண்டிய அவசியமில்லை. மாறாக அந்த நபி என்று கூறப்பட்டாலே போதுமானது. மூசா நபியும் அவர்களுக்கு பின்வந்த நபிமார்களும் அறிவித்த நபியைத்தான் அது குறிக்கிறது என்று மக்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். மேலும் மற்றொரு அம்சத்தை பற்றி சிந்திப்போம். உலகில் எண்ணற்ற இறைத்தூதர்கள் வந்துள்ளார்கள். ஆனால் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே நபி என்ற புகழ் இருந்தது. அரபி மொழியில் அந்த நபி என்றும் ஆங்கிலத்தில் த ப்ராஃபட் என்றும் பெயரும் புகழும் பெற்றிருந்தார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி வரலாறு, நபி அறிவித்தார்கள் என்று சொன்னால் அது யாரை குறிக்கிறது? இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத் தவிர வேறு யாரையாவது மக்கள் நினைக்கிறார்களா? விண்மீன்களை எண்ணினாலும் எண்ணிவிடலாம். ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்நபி, அந்த நபி, இந்த ப்ராஃபட் என்று கூறுகின்ற மக்களின் எண்ணிக்கையை கணக்கிட முடியாது என்பதை நாம் துணிந்து சொல்லலாம். உலகம் அந்த நபியை எதிர்பார்த்த வண்ணமாக இருக்கிறது. இஸ்ரவேலர்கள் அந்த நபி என்ற பெயருடன் அவர் வருவார் என்று அறிந்துதான் இருந்தார்கள். அந்த நபியும் வந்து விட்டார்கள். உலகம் அவர்களை பார்த்து அந்நபி, அந்த நபி என்று கூறவும் செய்தது. அவர்கள் மீது பற்று உடையவர்களும் பகை கொண்டவர்களும் ஏற்றுக்கொண்டவர்களும் ஏற்றுக்கொள்ளாதவர்களும் ஆக அனைவருமே அவர்களை அந்த நபி என்று புகழ்கின்றனர். இதற்கு பிறகும் முன்னறிவிப்பில் கூறப்பட்டுள்ள அந்த நபி இவர்கள்தாம் என்று ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு பணிய மறுப்பது விந்தையாக அல்லவா இருக்கிறது? அதாவது உதட்டளவில் அனைவருமே அவர்களை அந்த நபி என்று கூறிவிட்டு அதே மூச்சில் அவர்களை மறுக்கவும் செய்கின்றார்கள். இத்தகைய முரண்பாட்டை வேறு எங்குதான் காண முடியும்? அந்த நபி அல்லது அந்நபி என்று உலகம் ஒரு முறையேனும் கூறாத ஒருவரை மூசா நபியின் முன்னறிவிப்பில் கூறப்பட்டுள்ளவர் அவர்தாம் என்று கூறும் தீர்ப்பை என்னவென்பது? அந்த நபி முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தாம் என்று ஏற்றுக்கொள்வதில் ஐயம் ஏதேனும் இன்னும் இருக்கிறதா?
முன்னறிவிப்பின் வார்த்தைகளை மீண்டும் ஒருமுறை கவனிப்போம். அந்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் போன்றவர் ஆவார். அவருக்கு பணியும்படி கட்டளையிடப்பட்டுள்ளது. இங்கு ஒரு வினா எழுவது அவசியம்தான். ஒருவர் பனி இஸ்ராயல்களிலிருந்து ஆகட்டும் அல்லது பனி இஸ்மாயில்களிலிருந்து ஆகட்டும், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றவர் நான் தான் என்று வாதம் புரிந்தால் அவர் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றவர்தாம் என்று எவ்வாறு முடிவெடுக்க முடியும்? அந்த முடிவுக்கு வர சில காலம் தேவைப்படும் அல்லவா? அழைப்பை விடுத்து அதன் காரணமாக ஒரு போராட்டத்தை துவக்கி அதில் வெற்றி பெற்று தம்மை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்கிறாரா இல்லையா என்று பார்த்த பிறகுதானே அவர் மூசா நபி போன்றவர்தாம் என்று கூற முடியும். இக்காலத்தில் வாழும் நமக்கு இது பிரச்சனை அல்ல. ஏனென்றால் வரலாறு இதற்கு பதிலளித்து விட்டது. ஆனால் அன்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு கொடுத்த நேரத்தில் இது ஒரு பெரும் பிரச்சனையாகத்தான் இருந்திருக்கும். அந்த நபியின் வரலாற்றை பார்த்து நபி மூசா போன்றவர்தான் இவர் என்று முடிவு செய்ய காத்து கொண்டிருக்காமல் அவர்கள் வாதம் புரியும் போதே அவர்களை அறிந்து கொள்வதற்கு அவருடைய சிறப்பு அம்சம் ஏதாவது அறிவிக்கப்பட்டதா? நிச்சயமாக அத்தகைய பல வகி இறையறிவிப்புகள் இருந்தன. அவற்றில் ஒன்று, உலகில் உள்ள அனைத்து குடும்பங்களிலிருந்தும் ஒரு குடும்பத்தை தேர்ந்தெடுத்து அந்த குடும்பத்திலிருந்து தான் நபிமார்கள் வருவார்கள். இவ்வாறு அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த குடும்பத்திலிருந்து வெளியே இருப்பவர்கள் தாம் நபி என்று வாதம் புரிந்தால் அது பொய்யென கருதப்படத்தானே வேண்டும். ஆம், நபிமார்களை அனுப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகனான இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குமாரராக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இஸ்ராயில் அவர்கள் வழங்கப்பட்டார்கள். பிறகு நீண்ட காலம் வரை அந்த குடும்பத்திலிருந்துதான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். அல்லாஹ்வின் நாட்டத்தின்படி குறிப்பிட்ட அந்த ஒரு நபி அனுப்பப்பட வேண்டியதாக இருந்தது. அவருக்கு பணி வேண்டும் என்று மிகவும் வலியுறுத்தப்பட்டிருந்தது. எனவே அத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த குறிப்பிட்ட நபி பனி இஸ்மாயிலை சார்ந்தவராக இருப்பார் என்று அறிவிக்கப்பட்டது. அதாவது தொடர்ந்து நூற்றுக்கணக்கான நபிமார்கள் பனி இஸ்ராயல்களில் வருவார்கள். அப்போது பனி இஸ்மாயிலிருந்து ஒரு நபியும் தோன்ற மாட்டார். ஆனால் பனி இஸ்மாயிலை சார்ந்த ஒருவர் தன்னை நபி என்று கூறினால் அவர்தான் அந்த நபி என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஐயம் கொள்பவர்கள் இன்னும் ஒரு பிரச்சனையை எழுப்பலாம். பனி இஸ்மாயிலை சார்ந்த யாராவது ஒருவர் தம்மை நபி என்று வாதம் புரிந்தாலும் உண்மையிலேயே அவர் நபியாக இருப்பாரா என்று கேட்கலாம். பனி இஸ்மாயிலில் வர இருக்கும் அந்த நபியான அவரே முதல் நபியாகவும் இறுதி நபியாகவும் இருந்தால் எவ்வித ஐயத்திற்கும் இடமின்றி இனி நபி யாரும் வரமாட்டார்கள் என்று உறுதி கொண்டு அவரை அந்த நபியாக ஏற்றுக்கொள்ளலாம். வரலாறு சான்று பகர்கின்றது.
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மக்களில் யாரும் தன்னை நபி என்று வாதம் புரிந்ததில்லை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மக்களில் முதல் தடவையாகவும் இறுதி தடவையாகவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே இந்த வாதம் புரிந்தார்கள். இந்த உண்மையை திருக்குர்ஆன் எடுத்துரைக்கின்றது. மேலும் இந்த குர்ஆன் யாவரையும் மிகைத்தவனும் அருள் மிக்கவனும் ஆகிய இறைவனால் இறக்கி அருளப்பட்டதாகும். தம் மூதாதையர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படாததால் எந்த சமுதாயம் அலட்சியமாக இருக்கிறதோ அந்த சமுதாயத்தை நீர் எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்காக. அல் குர்ஆன் முப்பத்தி ஆறு ஐந்து ஆறு. பனி இஸ்மாயிலை சார்ந்த ஒருவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பு தம்மை நபி என்று வாதம் புரிந்ததாக எவராவது ஆதாரம் காட்ட முடியுமா? நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு யூதர்கள் ஏன் மதீனாவில் வந்து வசித்தார்கள்? காரணம், வரவேண்டிய அந்த நபி பனி இஸ்மாயிலை சார்ந்தவராக இருப்பார் என்பதற்காகவே. அவர் ஹிஜ்ரத் செய்து யத்ரிபுக்கு, அதாவது மதீனா வருவார் என்று யூதர்கள் அறிந்திருந்ததனால்தான் ஈசா நபியின் காலத்திற்கு பின்பு அவர்கள் மதீனா வந்து தங்கிவிட்டார்கள் என்பது தெளிவாக விளங்குகிறது. கவனிக்கத்தக்க மற்றொரு அம்சம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திற்கு பிறகு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் வரை வரக்கூடிய அந்த நபி பற்றி பலத்த சர்ச்சை இருந்திருக்கிறது. ஆனால் அந்த நபியினுடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை. காரணம், ஒரு புகழ் வாய்ந்த பெயர் இருக்குமென்றால் மக்கள் தம் குழந்தைகளுக்கு இயல்பாகவே அந்த பெயரை சூட்டி விடுவார்கள். பிறகு குறிப்பிட்ட அந்த பெயருள்ள நபி தோன்றும் பொழுது பல ஐயங்களுக்கு ஆளாக நேரிடும். எனவேதான் பெயரை குறிப்பிடாமல் அந்த நபி வருவார் என்று கூறப்பட்டது. இன்னொரு அம்சத்தையும் கவனிக்க வேண்டும். சிலருக்கு அவர்களின் பெயரை விட அவர்களின் பட்டத்திற்கோ பதவிக்கோ அதிக புகழ் கிடைத்து விடுகிறது. உதாரணமாக, மன்னரின் ஆணை, பிரதமரின் கட்டளை என்று கூறும் பொழுது அவர்களுடைய பெயர் தெரியாமல் இருந்தாலும் அது யாரை குறிக்கிறது என்று மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் இது சில வரையறைகளுக்கு உட்பட்டது. ஒரு குறிப்பிட்டவர் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும்தான் அறிமுகமாகி இருப்பார். உதாரணமாக, மன்னரின் ஆணை என்று சவுதி அரேபியாவில் சொன்னால் அது அந்த நாட்டு மன்னரின் ஆணை என்று பொருள்படும். நிச்சயம் அது மற்றொரு நாட்டின் மன்னரை குறிக்காது. ஒருவர் பதவியில் இருக்கும் வரைதான் அது அவரை குறிக்கும். அவர் விலகிவிட்டாலோ காலமாகிவிட்டாலோ அது அவரை குறிக்காது. ஒரு பதவியில் அமர்ந்து இருப்பவர் அந்த பதவியின் பெயரால் மட்டும் உலகம் முழுவதிலும் அனைத்து காலங்களிலும் அறிமுகமாக மாட்டார். ஏனெனில் அத்தகைய பதவிகள் பல நாடுகளிலும் இருக்கின்றன. பல காலகட்டங்களில் பலர் அந்த பதவியை வகிக்கின்றனர். ஒரு குறிப்பிட்ட பதவியிலே ஒருவர் அமர்ந்திருக்கும் போதுதான் அந்த ஐயத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்கும்.
ஒரு நாட்டில் இரு ஜனாதிபதிகளோ இரு பிரதமர்களோ இருப்பார்கள் என்றால், பிரதமர் கட்டளை அல்லது ஜனாதிபதி கட்டளை என்றால் அது எந்த ஜனாதிபதியை எந்த பிரதமரை குறிக்கிறது என்ற குழப்பம் மக்களுக்கு உண்டாகும். இந்த வரையறைகளை நன்கு புரிந்து கொண்டு இப்போது நபித்துவத்தை பற்றி கவனிப்போம். மூசா நபியின் காலம் முதல் அந்த நபி வர இருக்கிறார் என்று முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டது. அந்த நபி அந்நபி என்ற பெயரும் நிலைத்து விட்டது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலும் அந்த நபி என்று ஒருவர் குறிப்பிட்டால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவித்த அந்த நபிதான் என்று மக்கள் நன்கு விளங்கி இருந்தார்கள். ஏனெனில் அந்த நீண்ட காலத்தில் அந்த நபி என்ற சிறப்பு யாருக்கும் கிடைக்கவில்லை. அந்நபி அந்த நபி என்ற சிறப்பு ஒருவருக்குத்தான் கிடைக்க முடியும். இல்லை என்றால் குழப்பம் ஏற்படும் என்றும் பகுத்தறிவு ஏற்றுக்கொள்கிறது. அந்நபி அந்த நபி தோன்றிவிட்டால் பிறகு அந்த பெயருடன் வேறு யாரும் வரக்கூடாது, வர இயலாது என்பது தெளிவாக தெரிகிறது. அந்நபி அந்த நபி என்ற பெயருடன் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு காலத்திலும் ஒருவர் நன்கு அறிமுகமாக இருக்கிறார் என்றால் எக்காலத்திலும் நபி என்று சொன்னவுடன் ஒரு குறிப்பிட்டவரைத்தான் மக்கள் நினைக்கிறார்கள் என்றால் அந்த செய்தி எத்தனை பிரபலமானது, சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது என்பது தெரிகிறது. மேலும் அவர்களுடைய நபித்துவம் ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒவ்வொரு காலத்திலும் தழுவி நிற்கிறது என்பதுதான் இதன் பொருளாகும். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அந்நபி அந்த நபி என்று யாரை மக்கள் புரிந்து வைத்துள்ளார்கள் என்று தீர்வு காணும் பொறுப்பு நம்முடையது. ஒளி விண்மீன்களிலிருந்தும் கிடைக்கிறது, நிலவிலிருந்தும் கிடைக்கிறது, கதிரவனிலிருந்தும் கிடைக்கிறது. ஒருவர் நான் ஒரு நட்சத்திரத்தை பார்த்தேன் என்று கூறினால் கேட்பவர்கள் வானத்தில் எத்தனையோ நட்சத்திரங்கள் உண்டு, அவற்றில் ஏதாவது ஒன்றை பார்த்திருப்பார் என்று கூறுவார்கள். ஆனால் நான் சூரியனை பார்த்தேன் என்று கூறினால் இப்பூவுலகில் எந்த சூரியனை பார்த்தீர்கள் என்று யாரும் கேட்க மாட்டார்கள். இரவின் இருளில் இருக்கும்போது சூரியன் உதயத்தை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீண்ட எதிர்பார்ப்புக்கு பிறகு சூரியன் உதயமாகிறது. சூரியன் உதயமாகி விட்டது என்பதை உலகம் அறிவிக்கிறது. இப்பொழுது ஒருவர் சூரியன் உதயமானதா இல்லையா என எனக்கு தெரியாது. அவ்வாறு உதயமாகி இருந்தாலும் எந்த சூரியன் உதயமாகி இருக்கிறது என்று கேட்டால் அத்தகைய அறிவாளிகளை பற்றி என்ன கூறுவது? உலகம், குறிப்பாக இஸ்ரவேலர்கள் அந்நபி அந்த நபி எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். அந்த நபியும் தோன்றிவிட்டார்கள். உலகில் உள்ள அனைவரும் அவர்களை அறிந்து கொண்டார்கள். கோடிக்கணக்கான முறை அந்த பெயரால் அழைக்கவும் செய்கிறார்கள். வேறு யாரும் அந்த பெயரை கொண்டு தோன்றவும் இல்லை, புகழ் பெறவும் இல்லை. இவ்வாறு இருந்தும் அந்நபி அந்த நபி இன்னும் தோன்றவில்லை என்று கூறுவோரையும் இவர் எந்த நபி என்று ஐயம் கொள்வோரையும் பற்றி என்ன கூற முடியும்? இதுவரை நாம் விவிலியத்தை இறையுறை வெளிப்பாடு என்றும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைத்தூதர் என்றும் ஏற்றுக்கொண்டுள்ள யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் நோக்கி பேசினோம். ஆனால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறை தூதராக ஏற்றுக்கொள்ளாத, எந்த மதத்திலும் நம்பிக்கை கொள்ளாத சிலரும் உள்ளனர். அத்தகையோரும் குறைந்தபட்சம் பின்வரும் விஷயங்களை கவனிக்க வேண்டியதாய் இருக்கிறது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என் போன்ற ஒருவர் தோன்றுவார் என்று அறிவித்து விட்டார்கள். இருவரது வாழ்க்கை வரலாறுகளும் நம்மிடம் இருக்கின்றன. அவற்றில் மறுக்க முடியாத அளவுக்கு ஒருமித்த தன்மைகள் ஏராளம் காணப்படுகின்றன. ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை தன் சுய முயற்சியால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த ஒருவரைப் போல் முற்றிலும் தன் வாழ்வை அமைத்துக் கொள்ள முடியுமா? அவ்வாறு முடியாது என்றால் இஸ்ரவேலர்களின் சகோதரர்களில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போன்ற ஒருவர் தோன்றுவார் என்பதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அறிவித்திருந்த சக்தி எது? விவிலியத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள அந்நபி அந்த நபி என்னும் முன்னறிவிப்புக்கு முற்றிலும் பொருந்திய ஒரு தூதரை எதிர்நோக்கிய நிலை எங்கும் பரவி இருந்தது. பிறகு முகமது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பு பெயருடன் அறிமுகமாகி புகழ்பெற்று விளங்குகின்றார்கள். இவ்வாறெல்லாம் இருந்தும் இன்று உலகில் வாழும் மக்கள் அவர்களின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று கூறுவோரும் நம்பிக்கை இல்லாதாரும் அனைவருமே அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த நபி அந்நபி என கூறுகிறார்கள். ஆனால் அவர்களை ஏற்று அவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றுவதில்லையே என்பதை எண்ணும்போது வியப்பாய் இருக்கிறதல்லவா? இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.